நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆட்சி அமைக்கவும் முடியல, ஆட்டி படைக்கவும் முடியல, கை நழுவின வெற்றியால் கதறும் காங்கிரஸு. ஆமாங்க, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் ஒவ்வொரு பிரதமரையும் எப்படி ஆட்டி படைச்சிருக்கு தெரியுமா? அந்த மாதிரி மோடி அவர்களை ஆட்டி படைக்கலாம் என்று நினைச்சாங்க. இல்லை, நம்ம ஆட்சி அமைத்து விட்டோம் என்றால் யார் பிரதமராக இருக்கிறாங்களோ அவங்கள ஆட்டி படைக்கலாம் என்று நினைச்சாங்க. ஆனால் இந்த வெற்றியானது காங்கிரஸுக்கு கைகூடாமல் போனதுனால இன்னைக்கு கதறி நிற்கிறாங்க ஒவ்வொருத்தரும். அதிலும் மோடி ஓடி அதிரடி ஆட்டமானது கடந்த பத்தாண்டுகளாக நேரடியாக பார்த்தவங்க. அடுத்த ஐந்தாண்டு கட்சிக்கும் சரி, வெற்றி பெற்றிருக்கின்ற எம்பிக்களுக்கும் சரி, மோடியால் என்ன சேதாரம் வருமோ என்ற ஒரு அச்சமும் இருக்கிறது. சரி வாங்க, காங்கிரஸ் கட்சி கை நழுவுன வெற்றியினால் எதற்காக கதற வேண்டும்? கடந்த காலங்களில் எப்படி ஆட்டி படைச்சிருக்காங்க, எதனால் ஆட்சி அமைப்பது தவறி போச்சு காங்கிரஸுக்கு, எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். முதல்ல தேர்தலில் காங்கிரஸ் கட்சியானது முந்நூற்றி இருபத்தி மூன்று தொகுதிகள் தான் போட்டியிட்டது. அதனால் நமக்கு பெரும்பான்மைக்கான இடங்கள் கிடைத்து விடும் அப்படின்றது காங்கிரஸ் நினச்சிருந்தா அது தப்பு. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி, சுதந்திரத்துக்கு பிறகு தொடர்ச்சியாக அறுபது ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட கட்சி, குறைந்த இடங்களில் நின்றுட்டு நமக்கு பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் வெற்றி பெற்றுடுவோம் அப்படின்னு காங்கிரஸ் நினச்சிருந்தா அது தவறான விஷயம். எப்பொழுதுமே சரி, அதிகப்படியான இடங்களில் நின்றுட்டு அதிலிருந்து ஒரு அறுபது சதவீத இடங்கள் வெற்றி பெறுவோம் என்று நினச்சா அது சரியானதாக இருக்கும். ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் குறைவான இடங்களில் நிற்கிறோம், அந்த இடங்களை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். குறைவான இடங்களில் நாம் நிற்பதனால நம்ம அங்கே போய் வேலை பார்ப்பது வந்து பார்த்திங்கன்னா சுலபமாக இருக்கும், வெற்றிக்கான வியூகத்தை வகுப்பது சுலபமாக இருக்கும். அதனால் குறைவான இடங்கள் என்பது பார்த்திங்கன்னா வெற்றி சதவீதத்தை அதிகரிக்கும் என்று நினச்சிக்கிட்டு கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல் குறைவாக நின்றுச்சு காங்கிரஸ். அதனால தான் காங்கிரஸால் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறவே முடியலை. எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி, குறைவான இடங்களை நின்றுட்டு அதிகப்படியான இடங்களை வெற்றி பெற வேண்டும் என்று நினச்சாங்கன்னா அது நடக்காத காரியம். கடந்த காலங்களில் திமுகவுக்கு நிகழ்ந்திருக்கிறது, அதே மாதிரி அதிமுகவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. அதனால் தேர்தல் வரலாற்றில் அதிகப்படியான இடங்களில் நின்று அதற்கு பிறகு வெற்றிக்கான வாய்ப்பை நம்ம தேடணும் அப்படின்றது காங்கிரஸ் கட்சிக்கு தெரியாமல் போயிட்டு, பா செலக்டிவாக நின்று இருக்கும்பா, சத்தியமாக வெற்றி பெறுவோம்பா அப்படின்னு நினச்சது அதுக்கு ஏமாற்றத்தை தந்திருக்குது. இது தேர்தலில் தோல்வி ஏற்படுவதற்கான காரணம் அமைஞ்சது. பிறகு தோல்வி ஏற்பட்ட பிறகு தனக்கான பெரும்பான்மை கிடைக்கல, ஆனால் நிதிஷ்குமார் அவர்கள் வந்தாலோ அல்லது வந்து நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்தாலோ நம்ம ஆட்சி அமைத்து விடலாம் அப்படின்னு நினைச்ச இந்தியா கூட்டணி கட்சிக்காரங்க அவங்க ரெண்டு பேரையும் அணுகுனாங்க. நீங்கள் செய்திகளில் கூட கேள்விப்பட்டிருக்கலாம், இந்தியா கூட்டணிக்கு நிதிஷ்குமார் அவர்களோ சந்திரபாபு நாயுடு அவர்களோ வந்தாங்கன்னா ஒருத்தருக்கு பிரைம் மினிஸ்டரும் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சராகவும் நாங்கள் தரோம் வாங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் அழைத்தாங்களாம். இந்தியாவிலே ரொம்ப அதிகாரமிக்க பதவி பிரைம் மினிஸ்டர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் மினிஸ்டர். இது ரெண்டுமே வந்து நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் தரோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணி இருக்கவங்க அழைச்சாங்களாம். ஆனால் இவ்வளோ பெரிய பதவி கிடைத்தும் இவங்க ரெண்டு பேரும் ஏன் வரல அப்படின்றது தான் உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். முதல் விஷயம், சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணிக்கு வந்தால் கூட இந்த என்டிஏ கூட்டணிக்கு இருக்கின்ற ஆதரவை மிஞ்சி அவங்களால ஆட்சி அமைக்க முடியாது. அதனால் அவங்க என்ன நினச்சிட்டாங்க கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டா நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணி நினச்சிது. ஆனால் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் நம்ம போனால் கூட இந்தியா கூட்டணிக்கு தேவையான பெரும்பான்மை கிடைக்கல, அதனால் நம்ம போகிறது அந்த இடத்துல வேஸ்ட்டு அப்படின்னும், இரண்டாவதாக உங்களுக்கு பிரதமர் பதவி தரோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சர் பதவி தரோம் வாங்க அப்படின்னு அழைக்கிறாங்க இல்லையா, யார் பேச்சை நம்புறது, யார் தருகின்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வது? இப்போ காங்கிரஸ் வந்து வாப்பா நிதிஷ்குமார் உனக்கு நான் பிரதமர் பதவி தரேன் அப்படின்னு சொன்னால் காங்கிரஸ் சொல்கிறத காங்கிரஸால் நிறைவேற்ற முடியுமா? இல்லை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து வாங்கையாப்பா உங்களுக்கு பிரதமர் பதவி தரேன் அப்படின்னு சொன்னால் அரவிந்த் கெஜ்ரிவாலை நம்பி போகிறதா, இல்லை மம்தா பானர்ஜி அவர்கள் நம்பி போகிறதா, இல்லை சரத்பவார் அவர்களை நம்பி போகிறதா, யாரை நம்பி போகிறது? இந்த இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் ஒட்டுமொத்த பேரும் உட்காந்து பேசிட்டோம், எங்களுக்குள்ள பிரதமர் கனவே கிடையாது, நாங்கள் ஆசைப்படவே இல்லை. அதனால் இந்தியா கூட்டணி இருக்க ஒட்டுமொத்த பேரும் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அந்த ஒருமித்த முடிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிதிஷ்குமார் தான் பிரதமர், சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் ஹோம் மினிஸ்டர், அதனால் முடிவு பண்ணிட்டு தான் உங்களை கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருமித்த ஆதரவு கடிதத்தில் ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்களும் கையெழுத்து போட்டு அந்த ஆதரவு கடிதத்தை கொண்டு போய் நிதிஷ்குமார் கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா நம்பியிருப்பாரு. பொத்தாம் பொதுவாக பாஜக ஆட்சி அமைக்கக்கூடாது என்ற ஒரே நோக்கில் வாங்க பிரதமர் பதவி, வாங்க உள்துறை அமைச்சர் பதவி அப்படின்னு கூப்பிட்டா யாருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இந்தியா கூட்டணியில் இணையிறது, யார் சொல்றதை நம்புறது? அதனால தான் இந்தியா கூட்டணி சொல்லுகின்ற வார்த்தை நம்பிக்கை தன்மை கிடையாது. அதனால தான் நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்நாளில் ஒவ்வொருத்தரும் அரசியல் களத்தில் இருக்கிறவங்க பிரதமர் ஆகிவிட வேண்டும், வரலாற்றில் இடம் பெற்று விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுவாங்க. ஆனால் அதையெல்லாம் தரேன்னு சொன்னால் கூட அவங்க சொல்கிறவங்க காப்பாற்றுவாங்களா? இல்லை அவங்க சொல்கிறத நம்மளால் ஏற்றுக்கிட்டு அங்கே போனோம்னா உறுதியாக பதவி கிடைக்குமா அப்படின்றது இந்த ரெண்டு பேருக்கும் சந்தேகம் இருந்ததுனால தான் நல்ல உயர்வான பதவி தரேன்னு சொன்ன பிறகு கூட இந்தியா கூட்டணிக்கு நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் வரலைங்க. அதுவும் இல்லாமல் இந்தியா கூட்டணிக்கு நம்ம போனோம்னு வச்சுங்களேன், இன்னும் எத்தனை நாளைக்கு அந்த ஆட்சி நீடிக்கும்? அந்த கேள்விக்குறி இருக்கா இல்லையா? இந்தியா கூட்டணியில் இருபத்தெட்டு கட்சிகள் இருக்குது. இருபத்தெட்டு கட்சிகளில் எந்த கட்சி எடுக்கின்ற முடிவு சரியான முடிவு?
பிரதமராக இருந்து எந்த கட்சி சொல்றதை கேட்டு நான் செயல்படுறது? இல்லை இருபத்தெட்டு கட்சிகளும் இருபத்தெட்டு கோரிக்கை வச்சா இந்த ஆட்சி நடக்குமா? அதனால இத்தனை பேரை சமாளிச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு ஆட்சி இருக்கும்? இதை நம்பி நான் பிரதமர் கனவுல வந்து இங்கே சேர்ந்துட்டு நான் பீகாரில் ஆட்சியை விட முடியாது. அதுவும் இல்லாமல் மோடி நிதிஷ்குமார் கூட்டணியானது பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய பேர் ஆதரவை பெற்றிருக்குது. இப்படி நிதிஷ்குமார் திடீர்னு மோடி ஆதரவு மூலம் வெற்றி பெற்று விட்டு நான் அந்த கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காலை வாரிட்டு மீண்டும் இந்தியா கூட்டணிக்கு வந்தாருன்னா இன்னும் அடுத்த ஆறு மாசத்துல பீகாரில் தேர்தல் நடக்க போகுது. அந்த தருணத்தில் பத்தியா நிதிஷ்குமார் அவர்கள் துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னால் பீகார் மக்கள் தனிப்பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா, அதனால நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் யாருடைய கூட்டணியானது பீகாரில் சக்சஸ்ஃபுல்லாக இருந்ததோ அந்த கூட்டணியில நம்ம இருப்போம் அப்படின்னு நிதிஷ்குமார் அவர்கள் நினைச்சிட்டார். அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களும் நினைச்சார். அடுத்தது உள்ளாட்சி தேர்தல் இருக்குது, நம்ம பிஜேபியுடன் கூட்டணியில் இருக்கிறோம், பிஜேபி தான் ஆட்சி அமைக்க போகுது, அவங்க கிட்ட சொல்லி நம்ம ஆந்திர பிரதேசத்துக்கு என்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அதோட ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தார். ஆனால் ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்து எதுவும் வாங்கலை. நம்ம கூட்டணி ஜெயிச்சா கண்டிப்பாக சிறப்பு அந்தஸ்து நாம் வாங்கிக்குவோம் பாஜக கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி பாஜக கூட்டணி தான் வந்து ஆந்திர பிரதேசத்தில் வெற்றி பெற்றது. இப்படி வெற்றி பெற்றிருக்கின்ற கூட்டணியை விட்டுவிட்டு இன்னொரு கூட்டணிக்கு தாவுவதற்கு யாராவது ஆசைப்படுவாங்களா? அதனால எதிர்கால நலன், தற்போதைய நலன், அதோட கடந்த கால கூட்டணி கணக்குகள் எல்லாவற்றையும் கணக்கிட்டு தான் இந்தியா கூட்டணி எவ்வளவு அழைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் இந்தியா கூட்டணிக்கு வரல. அதனால தான் ஆட்சியும் அமைக்க முடியல. ஒரே கதறல் தான் காங்கிரஸ். அதுவும் இல்லாம நம்மளால ஆட்டி கூட படைக்க முடியலே அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில் இருக்காங்க சொன்னியப்பா. காங்கிரஸ் என்னத்தப்பா ஆட்டி படைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லும்போது காங்கிரஸ் தலைமையிலையோ இல்ல அதனுடைய தயவிலையோ யாராவது ஒருத்தர் இந்தியாவில் பிரதமர் ஆயிட்டான்னு வச்சுங்களேன், அதை அடிப்படையாக வைத்து காங்கிரஸ் என்னவெல்லாம் சாதிக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் சாதிச்சுக்கும். பிரதமர் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, ஆனா காங்கிரஸ் பின்னாடி இருந்து அவங்கள ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும். கடந்த கால வரலாறு அதுதான் சொல்லுது. அதை தான் காங்கிரஸ் ஆனது இப்போது ஆசைப்பட்டது. இந்தியா கூட்டணி என்று உருவாக்குனது அதற்காக தான். யாரையாவது ஒருத்தர் பிரதமர் ஆக்கிட்டு அந்த கட்சியை வளர்த்துக்கணும், அப்படி இல்லைன்னா பிரதமருக்கு குடைச்சல் கொடுத்து காங்கிரஸ் என்னவெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சதோ அதெல்லாம் சாதிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சது. அதுதான் காங்கிரஸ் ஆனது வெளியிலிருந்து ஆட்டி படைப்பது. உதாரணமாக சொல்ல போனோம்னா எமர்ஜென்சி பீரியட் ஆனது முடிகிறது. அதற்கு பிறகு மொரார்ஜி தேசாய் ஆட்சிக்கு வர்றார். அந்த ஆட்சி ரொம்ப நாள் நீடிக்கல. அதற்கு பிறகு காங்கிரஸ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தயவில் ஒரு ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டத்தில் சரண் சிங் அவர்களை வந்து பிரதமராக கொண்டு வருது. அப்படி கொண்டு வந்த உடனே காங்கிரஸ் ஆனது அந்த பிரதமருக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குது. என்ன நெருக்கடி தெரியுமா? அட எமர்ஜென்சி பீரியடில் நம்ம ஏகப்பட்ட ஆட்டம் போட்டுட்டோம், அதற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் நம்ம மீது ஏகப்பட்ட வழக்கை போட்டுட்டாங்க, அந்த வழக்கெல்லாம் வித்ட்ரா பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஆனது சரண் சிங் அவர்கள் கிட்ட வந்து தன்னுடைய கோரிக்கையை வைக்குது.
சரண் சிங் என்ன பண்ணுவார் பாவம், காங்கிரஸ் பிரதமர் ஆக்கியிருக்குது. அவரும் ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. வழக்கெல்லாம் வாபஸ் வாங்குங்க, வழக்கெல்லாம் வாபஸ் வாங்குங்க அப்படின்னு காங்கிரஸ் ஆனது நிர்பந்தம் பண்ணிக்கிட்டே இருந்தது. அவரால் காங்கிரஸ் தருகின்ற டார்ச்சர் தாங்க முடியாம சரண் சிங் அவர்கள் வந்து இருபத்தி நான்கு நாள்ல பிரதமர் பதவி விட்டே ஓடி போயிட்டார். அந்த அளவுக்கு பயங்கரமான நெருக்கடி தந்தது நம்ம காங்கிரஸ். அதுதான் ஆட்டி படைப்பது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டம் நம்முடைய சந்திரசேகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமராக பதவியேற்றிருக்கின்றார் காங்கிரஸ் தயவுல. அந்த தருணத்தில் காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கணும். அதற்காக சந்திரசேகர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வியூகத்தை வகுத்து கொடுக்குது. அதை சந்திரசேகர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாம இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எப்படியா பழி வாங்குறது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக காங்கிரஸ் போட்டுச்சு பாருங்க ஒரு குண்டை தூக்கி சந்திரசேகர் அவர் மீது, அவர் ஒரு பிரதமர், அவர் மீது என்ன குற்றச்சாட்டு வச்சான்னு கேட்டீங்கன்னா, அடா ராஜீவ்காந்தி வீட்டை அவர்களை வந்து பாத்தீங்கன்னா சந்திரசேகர் அரசாங்கமானது நோட்டம் விடுகிறது, எதுக்காக உளவு பார்க்கணும், அதனால சந்திரசேகர் அவர்களுக்கு நாங்க தந்திருக்கின்ற ஆதரவை வாபஸ் பெறுகின்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய சொந்த காரணங்களுக்காக பிரதமர் அவர்கள் செயல்படலை அப்படின்றதுக்காக ஏற்கனவே சரண் சிங் அவர்கள் ஓடி போயிட்டாரு. தொண்ணூறுல வந்து பாத்தீங்கன்னா சந்திரசேகர் அவர்களும் காங்கிரஸ் தருகின்ற டார்ச்சர் தாங்காம அவரும் விட்டுட்டு ஓடிட்டார். பிறகு தொண்ணூத்தி ஆறுல காங்கிரஸ் தயவுடன் வந்து தேவகவுடா அவர்கள் ஆட்சி ஏறுகின்றார். காங்கிரஸ் ஆனது நீண்ட பட்டியலை கொடுக்குது. அந்த பட்டியலை தேவகவுடா அவர்களால் நிறைவேற்ற முடியல. அனுதினமும் கொடைச்சல். உடனே தேவகவுடா அவர்கள் சொன்னாரு, எப்பப்பா நம்ம காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் செம்மையா டார்ச்சர் பண்றாங்க, அவங்க சொல்றதெல்லாம் என்னால் நிறைவேற்ற முடியாது, அதனால நான் பதவியிலே இல்லை விட்டு ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தேவகவுடா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பதவி விட்டு ஓடிட்டார். அதற்கு பிறகு இப்போ ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் புதுசா தேர்தல் வந்தா இந்தியா தாங்காது, அதனால தேவகவுடா போனா என்ன, அடுத்தது யாராவது வந்து இந்த ஐக்கிய முன்னணிக்கு யாராவது தலைமை தாங்கி பிரதமர் பதவி ஏற்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய ஐக்கிய குஜரால் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் ஆக்குறது காங்கிரஸ் ஆனது தன்னுடைய தயவுல. அப்படி பிரதமர் பதவியை கொடுத்து விட்ட பிறகு காங்கிரஸ் ஆனது பெரிய நெருக்கடி தருது. இதுதான் ஆட்டி படைக்கிறது தான் காங்கிரஸ் ஆனது. நாங்கள் பிரதமராக ஒருத்தரை நியமிச்சிட்டோம்னா நாங்கள் சொல்றது தான் கேட்கணும், மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யக்கூடாது, எங்களுக்கு முதல்ல நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஐக்கிய குஜரால் அவர்களுக்கு காங்கிரஸ் ஆனது நெருக்கடி கொடுக்குது. என்ன நெருக்கடி தெரியுமா? அந்த தருணத்தில் வந்து எல்டிடிக்கள் ராஜீவ்காந்தி அவர்களை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு செய்தி வருது. உடனடியாக அன்றைக்கு இருந்த ஐக்கிய குஜரால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயின் கமிஷனை ஒரு கமிஷனை போட்டு இந்த படுகொலைக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க, எல்டிடிக்கு யார் யாரெல்லாம் உதவுனாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்கின்ற விஷயங்களை ஒட்டுமொத்தமாக ஆராய்ந்து அறிக்கையாக தாக்கல் பண்ணது ஜெயின் கமிஷன். அந்த ஜெயின் கமிஷனை பார்த்த பிறகுதான் ஒரு விஷயம் தெளிவாகிறது. என்னடான்னு பார்த்தா எல்டிடிகளுக்கு திமுக ஆதரவாக இருந்ததாக ஜெயின் கமிஷன் சொல்லுது. ஏற்கனவே படுகொலை செய்யப்பட போறாரு அப்படின்ற விஷயம் திமுகவுக்கு தெரியும் என்று அந்த ரிப்போர்ட் சொல்லுதான். இதையெல்லாம் வைத்த பிறகு அப்பா நம்முடைய நாட்டு பிரதமரை அநியாயமாக திமுக ஒன்று சேர்ந்துக்கிட்டு கொன்னுட்டாங்களே அப்படின்னு காங்கிரஸ் ஆனது வருத்தப்பட்டு ஐக்கிய குஜரால் கிட்ட வந்து ஐயோ திமுகவை முதல்ல முடக்குங்க, அந்த கட்சியே இருக்கக்கூடாது, தீவிரவாதிகளுக்கு உதவுனா அந்த கட்சி இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை முதல்ல முடக்க சொல்றாங்களாம். ரெண்டாவது திமுக பிரதிநிதிகள் அத்தனை பேரும் கைது பண்ணி உள்ள போடு அப்படின்னு சொல்லிவிட்டு ஐக்கிய குஜராலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்குறாங்களாம். ஆனால் ஐக்கிய குஜராலை பொறுத்த வரைக்கும் போங்கய்யா, நீங்களும் ஆச்சு உங்கள் ஆட்சியும் ஆச்சு, விசாரணை எதுவும் இல்லாமல் உள்ள தூக்கி போட சொல்றீங்களா, ஒரு இயக்கத்தை முடக்க சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு ஐக்கிய குஜரால் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் பதவியில் நான் இல்லை போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஓடிட்டாராம். அந்த மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் தன்னுடைய தயவில் ஒரு பிரதமரை நியமிக்கும். அந்த பிரதமரை நாட்டு மக்களுக்காக பணியாற்ற கூடாது. அதிகபட்சமாக காங்கிரஸ் தயவில் யாராவது ஒருத்தர் பிரதமராக இருந்தாங்கன்னா ஆறு மாதமோ ஒரு வருஷம் தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு தன்னுடைய அஜெண்டாவை பிரதமரை வச்சு நிறைவேற்ற சொல்லுவாங்க. அந்த பிரதமர் ஒத்துக்கலைன்னா அவுட் அவர். அப்படி தன்னுடைய அதிகாரத்தை வச்சு ஆட்டி படைக்கலாம்னு இந்த முறையும் பார்த்தாங்க. இந்தியா கூட்டணி சார்பில் யாராவது ஒருத்தர் பிரதமர் ஆக்கிட்டு நமக்கு தேவையானவற்றை அத்தனையும் செஞ்சுக்கலாம். இந்தியா கூட்டணியில் யாராவது ஒருத்தர் பிரதமராக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பிரதமராக இருந்தவருடைய பெயர் கெட்டு போகும், யார் பிரதமராக இருந்தாரோ அவங்க கட்சி பெயர் கெட்டு போகும். ஆனால் காங்கிரஸ் கட்சியானது கண்டிப்பாக மக்களுடைய செல்வாக்கு பெருகும். ஏன்னா மக்கள் பிரச்சனை பேசுகிற மாதிரியே வெளியில் பேசுவாங்களாம் காங்கிரஸ் கட்சிக்காரங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே தன்னுடைய சுயநலம் தான் மிகுந்திருக்குமா. அதனால் அந்த ஆட்சி கவிழ்ந்த உடனே வந்து எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க மீதும் குற்றச்சாட்டு வைக்கலாம், ஆட்சி ஆண்ட பிரதமர் மீதும் குற்றச்சாட்டு வைக்கலாம். அதனால் மக்கள் நம்பிக்கை பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு காங்கிரஸ் திட்டம். கடந்த காலங்கள் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா தன் தயவிலே ஒரு அரசாங்கம் இருந்தால் கூட கடைசியில் தேர்தலை சந்திக்கின்ற போது யார் பிரதமராக இருந்தாங்களோ அவங்க மீது குற்றச்சாட்டு வைப்பது, எதிர்கட்சி மீது குற்றச்சாட்டு வைப்பது, அப்படி தான் ஆட்சிக்கு வந்தது தான் காங்கிரஸ். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் காங்கிரஸ் ஆனது நம்முடைய மன்மோகன் சிங் அவர்களை எந்த அளவுக்கு ஆட்டி படைச்சதுன்னு தெரியும், அவரை எந்த அளவுக்கு பொம்மையாகவே பயன்படுத்தினாங்கன்னு தெரியும். எவ்வளோ பெரிய அறிவாளி அவர் உட்கார்றதுலேருந்து எழுந்து போகிறதுலேருந்து பேசுறதுலேருந்து சோனியா காந்தி அவர்கள் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணாங்கன்னு தெரியும். அதே மாதிரி ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்தில் ஒரு சாதாரண எம்பி தான். ஆனால் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றால் மக்கள் பிரதிநிதி சட்டத்தின்படி பதவி போயிடும். ஆனால் அந்த பதவியானது யாருக்கு ரெண்டு ஆண்டு கால தண்டனை வழங்கப்பட்டதோ அவர் நீதிமன்றத்தில் போய் முறையிட்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு தன்னுடைய பதவியை ஏற்கிற மாதிரி கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு ரெண்டு ஆண்டு காலம் தீர்ப்பு வழங்கிட்டா அடுத்த நொடியே வந்து பார்த்தீங்கன்னா பதவி போயிடணும். இந்த சட்டத்தில் எந்த திருத்தமும் வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பிரதமரையும் மதிக்கலை, அந்த கூட்டணியை வழிநடத்தி சென்ற சோனியா காந்தி அவர்களும் மதிக்கலை. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்தின் பில்லை எடுத்து சர சரன்னு கீச்சு கடாச்சிட்டு அப்படியே வந்தார். அந்த அளவுக்கு பிரதமராக யாரை நிற்க வச்சாலும் சரி ஆட்டி படைப்பாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இப்போ இன்னைக்கு மோடி அவர்களை ஆட்டி படைக்க முடியாது. பத்தாண்டு காலம் எப்படி கண்ணில் விரல விட்டு ஆட்டினார்னு தெரியும் காங்கிரஸுக்கு. அதனால் ஆட்டியும் படைக்க முடியாமல் ஆட்சியும் அமைக்க முடியாமல் காங்கிரஸ் ஆனது தவிக்கிறது. இந்த வெற்றி கை நழுவி போனதன் காரணமாக காங்கிரஸுடைய தவிப்புக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏற்கனவே பத்தாண்டு காலம் ஆட்சியில் இல்லாததுனால கட்சியில் இருக்கிற முக்கிய புள்ளிகள் எல்லாம் பிற கட்சிக்கு போயிட்டாங்க.
இப்போ மீண்டும் ஐந்தாண்டு காலம் ஆட்சியில் இல்லாத காரணத்தினால இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் பிற கட்சிக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் இந்த வெற்றியை ரொம்பவே எதிர்பார்த்தாங்க, ஆனால் கிடைக்காம போயிடுச்சு. இன்னைக்கு கட்சியை காப்பாற்றுதா இல்லை அடுத்த முறை ஆட்சிக்கு வர்றதா என்று தெரியாமல் கதறிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ கூட்டணி கணக்கும் ஒர்க் அவுட் ஆகலை, தனித்து வெற்றி பெறுவோம் என்று போட்ட காங்கிரசினுடைய கணக்கும் ஒர்க் அவுட் ஆகலை. இன்னைக்கு மோடி அவர்களை வெறுக்க வெறுக்க பார்க்கின்ற நிலை தான் காங்கிரஸுக்கு வந்திருக்கிறது. சரி நண்பர்களே, கடந்த காலத்து தற்காலத்தை ஒட்டுமொத்தம் ஒப்பிட்டு இந்த வீடியோ பேசியிருக்கேன். உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.